டாக்டர் சார், எங்கே போறீங்க? இந்த சமூகத்துக்காக போராட போறேன், நீங்களும் வாரீங்களே. இன்றைக்கு என்ன விஷயத்துக்காண்டி ஆர்ப்பாட்டத்துக்கு போறீங்க? இந்த பெரிய பெரிய விசிறி மாதிரி போட்டு போட்டு இந்த நாட்டையே நாசமாக்குறாங்க. நீங்க உயிர் வாழ்றீங்களோ ஓகே, அந்த குருவிகள் என்ன பாவம் பண்ணாது உங்களுக்கு? அதான் போராட போறேன். குருவி இருந்தால் தான் நாங்கள் வாழலாம். உங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்துக்காண்டி குருவியல் அழிக்கிறீங்க. அது குருவி என்ன பாவம் பண்ணது உங்களுக்கு? குருவி அழிச்சு தான் நீங்கள் வாழ போறீங்களே, அதுக்கு தான் போராட போறேன். விருப்பம்டா நீங்களும் வாங்கோ, இல்லாட்டினா தனியாக போய் போராடுவேன்.
A few moments later.
என்னடா உடனே திரும்ப வந்துட்ட? ஆர்ப்பாட்டம் இல்லையா? சோமா அவர் வந்திருக்கிற? இல்லை, ஏன்னா தெரியாதனா போயிட்டு. இந்த காட்டாலையில் அடிபட்டு சாகிற குருவிகளை விட இந்த கரண்ட் கம்பியில் அடிபட்டு சாகிற அந்த காகம், வௌவால் அதுகெல்லாம் அதிகமாக இருக்கு. அப்படியேண்டா கரண்ட் கம்பிக்கு எதிராக போராடி போட்டு வந்துக்கலாம் தானே? என்னையா சொல்கிறீங்க? கரண்ட் கம்பிக்கு எதிராக எப்படி போராடுறது? கரண்ட் இல்லாமல் இருப்பீங்களே, இந்த வெக்கைக்கு கரண்ட் ஃபேன் இல்லாமல் இருப்பீங்களே, கண்டிப்பாக கரண்ட் தேவை. அதுக்கு எதிராக போராட இயலாது. இதுதான் சொல்கிறது, ஒரு விஷயம் செய்ய போகும்போது அதை பற்றி முழுசாக ஆராய்ஞ்சு போட்டு அதுக்குள்ளே இறங்கணும். எடுத்தோம் கவுத்தோம் போகக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற திட்டத்தின் சாதகம் எது பாதகம் எதுன்னு முதல்ல ஆராயணும். அதே மாதிரி புதுசாக ஒரு திட்டம் வருதுன்னு சொன்னால் அதுகின்ற சாதகம் என்ன பாதகம் என்னன்றதை நாங்கள் முதல்ல ஆராயணும். அதுக்கு பிறகு என்ன முடிவு எடுக்கணும் தெரியுமா? ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து இதில் தீமை வந்து குறைவாக இருக்குதோ அதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் முடிவெடுக்கணும். இது பாதகமும் தெரியாமல் தீமையும் தெரியாமல் ஒரு மண்ணும் தெரியாமல் எடுத்தோம் கவுத்தோம் வந்து போனால் இதுதான் பிரச்சனை. ஸோ இப்போ ஆரம்பத்தில் என்னத்துக்கு போனீங்க? காற்றாலையில் பிரச்சனை இருக்குது. காற்றாலையில் என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? குருவி சாகிறதா? காற்றாலையில் இருக்கிற பிரச்சனையை விட இந்த எரிபொருள் மூலம் வர்ற மின்சாரத்தில் தான் வந்து பிரச்சனை அதிகமாக இருக்குது. காற்றாலையில் வந்து ஒரு சில குருவி தான் தெரியாமல் போய் அடிபட்டு சாகுது. அந்த தீமையை கூட நாங்கள் வந்து சரி பண்ணலாம். அந்த காற்றாலையில் வந்து நாங்கள் கருப்பும் வெள்ளையும் பெயிண்ட் அடித்து விட்டா தெரியும் பறவைகளுக்கு ஏதோ ஒரு விஷயம் சுத்துதுன்றதுக்காண்டி அந்த பக்கம் போகாது. ஆனால் எரிபொருளில் வர்ற மின்சக்தி இருக்குதானே, புகை வரும், சூழல் மாசடையும். அது குருவிக்கு மட்டுமில்லை, மனுஷருக்கும் அந்த பாதிப்பு இருக்கு. சுற்றுச்சூழல் பாதிப்படையுது. விளங்குதா இப்போ? அதனால ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் போது அதை அறிஞ்சு விளங்கி ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கணும். எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யக்கூடாது.